நல்ல உள்ளங்கள் எல்லோருக்கும் வணக்கம். நல்ல உள்ளங்கள் அப்படின்னு நான் மென்ஷன் பண்ண காரணம் என்ன அப்படின்னா, இப்ப எல்லாமே ஒருத்தங்க அவங்களுடைய உழைப்பால முன்னுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அப்படிப்பட்ட நபர்கள் சிரித்தா கூட, உழைப்பால் வந்தவர்கள் சிரித்தால் கூட பொறாமைப்படுகின்ற பல பேர் தான் இந்த உலகத்துல இருக்காங்க. அப்படிப்பட்ட நபர்களை யாராவது எப்பயாவது குறை சொல்வார்கள், அவங்களை வீழ்த்தணும். நாங்களும் சேர்ந்து இந்த ஒரு சிங்கத்தை வந்து வீழ்த்துவதற்கு ஓநாய்களும் முதலாய்களும் குள்ளை நரிகளும் பாம்புகளும் ஒன்னாய் சேர்ந்து இந்த சிங்கத்தை எப்படியாவது அழித்திடணும் அப்படின்னு அந்த வன்மத்துல தெரியுமில்ல. அப்படிப்பட்ட பல மனிதர்களை பார்க்கக்குள்ள கவலையா இருந்துச்சு. இப்படிப்பட்ட கேவலமான மனிதர்களும் இந்த உலகத்துல நம்ம வாழ்ற மனித பிறவிகள் அப்படின்னு நம்ம வாழ்ற உலகத்துல இப்படிப்பட்ட கேவலமான மனிதர்களும் வாழ்றாங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப கவலையா கிடக்குது. சரி, அதனாலதான் நான் நல்ல உள்ளங்களுக்கு மட்டும் நான் வந்து வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ஓகே, இந்த விடயம் வந்து priyanka அப்படின்ற ஒரு நல்ல உள்ளம், உழைப்பால் உயர்ந்த ஒரு நபர் மீது வன்மம் பிடித்த ஒரு நபர் சொன்ன ஒரு பொய்யான குற்றச்சாட்டை அதை தீர விசாரிக்காம கூட இருந்து பார்த்தாங்களா இல்லையான்னு என்ன நடந்துச்சுன்னே தெரியாம அந்த பொண்ணை பத்தி கேவலமா பேசுகின்ற பல மனிதர்கள் உருவத்தில் இருக்கும் நபர்களைத்தான் நான் சொன்னேன். அப்படியான நபர்களை பார்க்கக்குள்ள சத்தியமா வேதனையா இருக்கு. நானும் மனுஷனா பிறந்துட்டேனே, இல்ல இவங்களும் நம்மளை போல மனுஷங்களா படைச்சிட்டாரே கடவுள் அப்படின்னு. அதனாலதான் இந்த காலையில இந்த வார்த்தைகளை சொன்னேன். சரி மக்களே, பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும் அப்படி என்றார்கள். அந்த உண்மை வந்து இப்ப பேச ஆரம்பித்திருக்குது. உயர்ந்த ஒரு பத்திரிகையில இருக்கின்ற நபர், ஒரு பிரபல தொலைக்காட்சியை சேர்ந்த நபர், அவர் வந்து இந்த குக்கு வித்து கோமாளி அப்புறம் வந்து விஜய் டெலிவிஷன் டீமோட பேசி அன்னைக்கு என்ன நடந்துச்சு, priyanka அவர்களோடு priyanka அவர்கள் மீது குற்றம் சுமத்தின நபர் எவ்வளவு தூரம் priyanka அவர்களை நோகடித்திருந்தாரு, அந்த செட்ல எப்படி நடந்துகிட்டு இருந்தாரு. சோ அவர் சொன்ன பொய்கள், அந்த நபர் வேலையை விட்டு போகவில்லை, டிவி தான் அந்த நபரை வெளியில போங்க அப்படி நீங்க வந்து பிரியங்காவோட பேரை நீங்க சொல்ல மாட்டீங்க, ஆங்கர் அப்படின்னு இருந்தா எல்லாரையும் வரவேற்கணும், அந்த நிகழ்ச்சியில பேரை சொல்லணும், அதுக்குத்தான் காசு அக்ரிமெண்ட் அதுதான் பண்ணியிருக்காங்க. அப்ப இந்த நபர் வந்து நான் பிரியங்காவோட பேரை சொல்ல மாட்டேன் அப்படின்னைக்குள்ள, சரி அப்படி நீங்க சொல்லல அப்படின்னா நீங்க வெளியில போங்க அப்படின்னு டிவி தான் உங்களை வெளியில அனுப்பிச்சு. அப்ப வெளியில வந்து தன்மானம் அந்த மானம் இந்த மானம்னு ஒரு எவ்வளவு பெரிய ஒரு நாடகம். அந்த விடயம் வந்து நான் என்னுடைய Danni's view, mister Danni's view Instagram ஸ்டோரியில அவர் சொன்ன விடயங்கள் இப்ப சோசியல் மீடியால பல இடங்கள்ல, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், வேற நாடுகள்ல டிக்டாக்ல எல்லா இடமும் வந்து நல்ல உள்ளங்களால பகிரப்பட்டு வந்து கொண்டிருக்கு. சரியா? அது நானும் பகிர்ந்திருக்கிறேன் என்னுடைய இன்ஸ்டாகிராமில். நீங்க வேணுமென்னா போய் பாருங்க, முடிந்தா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? ஓகே, சரி. இந்த வீடியோல வந்து அந்த விடயம் அவர் சொன்னதுக்கு அப்புறம் பல பேர் அந்த எபிசோட், குறிப்பிட்ட எபிசோட திரும்ப போய் பார்க்குறாங்க. அதுல அப்படியே நடந்திருக்கு. சில விடயங்கள் கட் பண்ணப்பட்டாலும் the face telling the whole story அப்படின்வாங்க. ஒருத்தருடைய முக அசைவுகள் என்ன நடந்திருக்கும் அப்படி என்பதை சொல்லுவாங்க, சொல்லியிருக்கும் அப்படின்வாங்கல்ல, அதை என்னன்னு பார்க்கலாம். அடுத்தது மகேஸ்வரி அவர்கள் தரமான ஒரு பதிலடி ஒன்று priyanka அவர்கள் மீது குற்றம் சுமத்தின, பொய் குற்றம் சுமத்தின, வன்மத்தின் உச்சத்தில் நடந்துகிட்ட ஒருவருக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க. அதாவது அந்த குற்றம் சுமத்தின நபருக்கு தான். அது என்ன விடயம் அப்படி என்பதையும் பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து மக்களே, அந்த 40வது episode cooku with Comali season 5 Divya Duraisamy அவர்கள் வெளியில போற எபிசோட். அப்ப நடந்தது, திவ்யா அவர்கள் வந்து priyanka அவர்களை புகழ்ந்து சொல்லியிருப்பாங்க. priyanka அவர்களோடு நேரில் பழக இந்த ஷோ தான் சான்ஸ் கிடைச்சது. அவங்க எவ்வளவு ஃப்ரெண்ட்லியான ஒரு நபர், நல்ல உள்ளம் படைச்சவங்க அப்படின்னு அவங்க புகழ்ந்தாங்க. அப்ப மனித இயல்பு, ஒருத்தங்க ஒண்ணு தந்தா, ஒரு சாப்பாடு தந்தா, இல்ல புகழ்ந்தாலோ விஷ் பண்ணாலோ திரும்ப விஷ் பண்றதா மனித இயல்பு. மிருகங்களே அதை பண்ணிக்குள்ள மனிதர்கள் வந்து பண்ணாதான் அவங்க மனிதர்கள் அப்படி என்பது அர்த்தம், ஆறறிவு என்பது அர்த்தம், நல்லவர்கள் அப்படி என்பது அர்த்தம், பண்பானவர்கள் என்பது அர்த்தம். அப்ப priyanka அவர்களும் திவ்யா அவர்களுக்கு பதிலுக்கு அவங்கள பற்றியும் புகழ்ந்தாங்க. திவ்யா அவர்கள் வந்து படம் நடிக்க போனாலும் அந்த ஒரு திமிர் இல்லாம பந்தா இல்லாம இப்படி இயல்பா இருக்காங்க அப்படின்ற மாதிரி புகழ்ந்தார்கள். அந்த கான்வர்சேஷன் நடக்கக்குள்ள priyanka அவர்களை புகழ்ந்தா அந்த priyanka மீது குற்றம் சுமத்துற நபருக்கு பிடிக்காது. வன்மத்தின் உச்சத்தில் இருக்கின்ற நபர் தான் அவர். priyanka மட்டுமில்ல, போன சீசன் 4 குக்கு வித் கோமாளியில மணி இவங்க யாரு, சுனிதா அவர்களோடு இவங்க சண்டை போட்டிருக்காங்க. அந்த விடயம் கூட இப்ப வெளியில வந்திருக்கு. உயர்ந்த ஒரு பத்திரிகை நிருபர் வெளிப்படையா சொல்லியிருக்காரு, சுனிதா அவர்களிடம் மிகவும் மோசமாக இவங்க நடந்துக்கிட்டாங்க, அது சேனல் பேசி அந்த விடயத்தை மூடி மறைத்தது அப்படின்னு. சோ யாருக்கு புகழ் கிடைக்குதோ, யாராவது முன்னுக்கு போறாங்களோ அவங்களை பார்த்து பொறாமைப்படுவதும் வன்மத்தை கக்குவதும் தான் அந்த நபர் தொழிலா வச்சிருக்காங்க. அப்ப அப்படி இருக்கக்குள்ள அவங்க ஓடி வந்து திவ்யாவும் பிரியங்காவும் பேசிக்கொண்டிருக்கக்குள்ள பிரியங்காவோட கையை பிடிச்சு, இங்க நான் தான் எங்க, நீ என்ன இப்படி பேசிக்கொண்டிருக்க, நீ வந்து எல்லா ஃபுட்டேஜையும் எடுத்துக்கிறேன்னு அந்த வன்மத்தை வந்து கக்கியிருக்காங்க. அப்ப செட்டில் இருந்தவர்கள் வந்து சமாதானப்படுத்தியிருக்கார்கள், அந்த நபர் வார்த்தைகளை விட்டுருக்காங்க. அப்ப priyanka அவர்கள் அழுதுகிட்டு அங்கால போய் செட்டில் இருந்தவர்களோடு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. பெரிய விடயம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் டிவியில இருப்பவர்கள் வந்து சம்பந்தப்பட்டு பேசி அதுக்கப்புறம் தான் மீதி விடயங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. நீங்க அந்த 40வது எபிசோட பாத்தீங்கன்னா priyanka அவர்கள் கடைசியில நிற்பாங்க, அவங்களோட கண்ணு சிவந்திருக்கும். அவங்க திவ்யா அவர்களை வழி அனுப்புவதற்காகத்தான் அவங்க வந்து அப்படி நின்றுப்பாங்க. ஆனா அதே நேரத்துல priyanka அவர்கள் மீது குற்றம் சுமத்தின நபர் அவங்களுடைய முகத்தை பாத்தீங்கன்னா ஒரு கொலை, சில கேவலமான விடயங்கள் பண்ண நபர், திருட்டு பண்ண ஒரு நபர், இந்த படங்களில் வில்லங்கள் வந்து தப்பு பண்ணி போட்ட அந்த முழிப்பான் இல்ல, the face expression telling the whole story அப்படின்னுவாங்கல்ல, அப்படி வந்து இருக்கும். அந்த ஒரு திருடன் வந்து ஒரு பொருளை களவெடுத்து போட்டு போலீஸ்காரனை கண்டா எப்படி பொம்மிக் கொண்டிருப்பான், குற்றம் செய்த அப்படின்னு அந்த நெஞ்சு எப்படி குறுகுறுக்குமோ அப்படித்தான் அந்த நபரோட முகங்கள் வந்து இருந்திருக்கு. வேணுமென்றால் போய் பாருங்கள். இதை பற்றி வேறு சில நண்பர்களும் இன்று இரவு நேற்று இரவிலிருந்து இதை பற்றி போட்டிருக்கார்கள். பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ அப்படி ஒரு விடயத்தை பண்ணிட்டு இந்த விடயம் வெளியில வந்துச்சுன்னா priyanka அவர்கள் சொன்னாங்களோ இல்லை டிவி சைட்ல இருந்து சொன்னாலோ எனக்கு கெட்ட பேர் வரும் அப்படி என்பதற்காக அந்த நபர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதை வெளியில சொல்லணும், எப்படியாவது பிரியங்காவை கவுத்துறணும் என்ற இதுல இருந்திருக்காங்க. அப்ப அது நடந்ததுக்கு அப்புறம் அடுத்த எபிசோட் இப்ப சமீபத்தில் முடிந்த அந்த செமிஃபினாலைக்கு டிவி வந்து அழைத்திருக்கார்கள். நீங்க வந்து வாங்க, அந்த பழைய இதெல்லாம் மறந்துடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நான் வர்றேன், நான் வந்து பண்ணுவேன், ஆனா பிரியங்காவோட பேரை நான் சொல்ல மாட்டேன். மக்களே, ஆங்கரிங் அப்படின்னுக்குள்ள சம்பளம் எதுக்கு கொடுக்குறாங்கன்னா அங்க யார் யார் இருக்காங்களோ அவங்கள welcome பண்ணணும், அவங்கள பற்றி கமெண்டரி பண்ணணும், அவ்வளவுதான் அவங்க ஆங்கரோட வேலை. ஆங்கருக்கு ஒரு மணி நேரம் சொன்னா 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ தான் கிடைக்கும், அதை விட கம்மியாக தான் கிடைக்கும். இந்த அம்மாவுக்கு தன்னை ஹீரோயின் மாதிரி காமிக்கணும்ன்ற இது. அதே நேரத்தில் priyanka மீது வன்மம். அப்ப இவங்க சொல்லியிருக்காங்க, நான் வந்து பிரியங்காவை welcome பண்ண மாட்டேன், பிரியங்காவோட பேரை சொல்ல மாட்டேன் அப்படின்னு. அப்ப சேனலும் வந்து எவ்வளவோ சொல்லியிருக்கு, நீங்க அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கு. இந்த அம்மா இப்படி சொல்ல சேனல் சொல்லியிருக்கு அப்படின்னா நீங்க இந்த ஷோவை நடத்த வேணாம், நீங்க போங்க அப்படின்னு. ஸோ சேனல்லாம் இந்த அம்மா வெளியில அனுப்பியிருக்கு. இந்த அம்மா தன்மானம் கருதி வெளியில வர இல்லை. அப்ப எவ்வளோ பெரிய ஒரு நாடகம், எவ்வளோ பெரிய ஒரு என்னன்னு சொல்றது. இப்படிப்பட்ட சில பேர் நிஜத்துல இருக்காங்க பாருங்க. இப்படியான நபர்களை நான் டிவியில வில்லங்களாகவும் வில்லிகளாகவும் தான் பார்த்துருக்கேன். நிஜத்துல பார்க்குறேன், படத்தில் பார்த்த வில்லங்க வில்லிகளை நிஜத்துல பார்க்குறேன். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அதுக்கப்புறம் வந்து இவங்களை வெளியில போக சொன்னதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சுட்டு என்ன நடக்கும், இது வெளியே போச்சுன்னா priyanka அவர்களுக்கு வந்து இன்னும் நன்மதிப்பு வரும் அப்படின்னு. அதே நேரத்தில் தான் இன்னொரு விடயம் நடக்குது. priyanka அவர்கள் டைட்டில் வின் பண்றாங்க. ஆல்ரெடி திவ்யா அவர்கள் புகழ்ந்ததே தாங்கிக் கொள்ள முடியாத அந்த நபர், அப்ப பிரியங்காக்கு இன்னொரு டைட்டில் போகுதுன்னா இந்த இதுக்குள்ள இன்னொரு விடயம் நடந்திருக்கு. சேனல்ல வந்து பேசக்குள்ள இந்த குற்றம் சுமத்தினவர் சொல்லியிருக்காங்க, நீங்க பிரியங்காவைத்தான் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க, பிரியங்காக்கு தான் எல்லா அவார்டும் கொடுக்குறீங்க அப்படின்னு அந்த வன்மத்தை அப்படியே கக்கியிருக்காங்க. அப்படி இருக்கக்குள்ள பிரியங்காக்கு இன்னொரு டைட்டில் போய்க்குள்ள எப்படி இருக்கும்? வில்லத்தனத்தின் உச்சம் வன்மத்தின் உச்சத்துக்கு போயிருக்காங்க. அதை உடனடியாக என்ன பண்ணியிருக்காங்க, priyanka டைட்டில் வின் பண்ணி அந்த நைட்டு அடுத்த நாள் காலையில சோசியல் மீடியா இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் போடுறாங்க. priyanka பேரை சொல்லாம, ஆனா priyanka தான் என்று போய் சேரணும் இல்ல, கவனமா இருந்த ஒரு போஸ்ட்டை போடுறாங்க. எதிர்பார்த்த அளவுக்கு பிரியங்காக்கு நெகட்டிவிட்டி வரையில. அப்ப என்ன பண்றாங்க, வீடியோ கிளாரிபிகேஷன்.
போடுறாங்க. அதுவும் இல்லை சாதாரணமாக போடல, அந்த வீடியோ ப்ரொமோட் பண்ணுவதற்கான எல்லா வேலைகளும் பார்த்து போட்டு சில பேருக்கு, சில பிக் பாஸ் ரிவ்யூவர்ஸுக்கு இதை பற்றி பேசுங்க அப்படின்னு அவங்களுக்கு தூண்டுதலும் போயிருக்கு. அப்போ அவங்களுடைய வீடியோக்களும் சேர்த்து ப்ரொமோட் செய்யப்பட்டிருக்கு. அப்போ அதை பார்த்துட்டு பல பேரும் ஓகே பிரியங்காவை கழுவி ஊத்துனா வியூ வரும் என்பதற்காக அந்த செயல் நடக்குது. நீங்க பாருங்க, விஜய் டிவி வீடியோக்களுக்கு வந்த வியூக்களை விட சாதாரண பிக் பாஸ் ரிவ்யூவர்ஸ் ஒரு 97K subscribers இருக்கிற நபர்களுக்கெல்லாம் 1 மில்லியன் வியூ போயிருக்கு. அதுவும் priyanka அவர்களை பற்றி நாக்குல நரம்பில்லாம ஒரு பெண்ணின் வயிற்றில் நாங்களும் பிறந்தோம் என்றதை எண்ணாம பேசின சில நபர்களுக்கெல்லாம் 1 மில்லியன் வியூ வந்து 2 நாளைக்குள்ள போயிருக்கு. அப்ப நினைச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய வில்லத்தனத்தை இந்த நபர் பண்ணியிருக்காங்க. அப்பாவி நல்ல ஒரு பெண் priyanka அவர்களுக்கு எதிராக ஏன் பிரியங்காவின் வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாம இப்படியான பிறவிகளும் இருக்குது இந்த உலகத்துல. சரி சரி, அப்படி இருக்கக்குள்ள மகேஸ்வரி அவர்கள் நேற்று ஒரு விடயத்தை வந்து போட்டிருந்தாங்க சோசியல் மீடியால. அது அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, a strong woman is someone who raises other women up instead of tearing them down. ஒரு உண்மையான ஸ்ட்ராங் உமன்ன்றது ஒரு பெண்ணை இன்னொரு பெண்ணை தூக்கி விடுறவங்களே தவிர அவங்களோட முகத்திரையை கிழிக்கிற அதை பண்றேன்னு டவுன் பண்றவங்கன்னு இல்லை. priyanka அவர்களுடைய வளர்ச்சியை பொறுக்காம priyanka அவர்கள் மீது குற்றம் சுமத்தின நபர் பண்ண வேலையைத்தான் மகேஸ்வரி அவர்களும் தரமான ஒரு பதிலடி மூலம் கொடுத்திருக்காங்க. எனக்கு சத்தியமா வெக்கமா இருக்கு மக்களே, இப்படியான மனிதர்கள் இருக்கிற உலகத்திலேயும் நம்மளும் இருக்கோமே அப்படின்னு. இல்ல நம்ம இருக்கிற உலகத்திலே இப்படியான மனிதர்களும் இருக்கார்கள் அப்படின்னு நினைக்கக்குள்ள ரொம்ப கவலையா இருக்கு. நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. ஆனா ஒண்ணு, நல்லவனை எப்பயுமே அழிக்க முடியாது, சரியா? சூரியனை பார்த்து ஏதோ ஒண்ணு குறைக்கும் அப்படின்னுவாங்கல்ல, priyanka அவர்கள் அந்த சூரியன். நன்றி.